பிக்பாஸ் பார்க்க போறீங்களா? நீங்க பிக்பாஸ் ரசிகரா? பிக் பாஸ்க்கு நீங்க ஓட்டளிக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ மக்களே. பிக்பாஸ் என்பதே ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஆனால் ஸ்கிரிப்ட் இல்லை. அதில் கலந்து கொண்டவங்க சொல்லும் போதும் ஸ்கிரிப்ட் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மக்களே, முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் தான். ஆனால் மறைமுகமான ஸ்கிரிப்ட். அந்த பிக்பாஸ் தில்லுமுள்ளு மற்றும் பிக்பாஸ் தேர்வு எப்படி நடத்துகிறாங்க, இவைகளை தான் முழுசாக அலசி ஆராய்ஞ்சி பார்க்க போகிறோம். முதல்ல பிக்பாஸ் தேர்வு டீமு குழு ஒன்று இருக்கும். இவர்களை அணுகி வருவவங்களும் உண்டு. பிக்பாஸ் குழுவும் தேடி போய் போட்டியாளர்களை தேர்ந்தெடுப்பதும் உண்டு, அணுகி பேசுவதும் உண்டு. இவர்களின் தேர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பகுதி பிரபலமானவர்களாக தான் இருக்க வேணும். ஆனால் பல துறைகளிலும் கலந்து தான் தேர்வு செய்வாங்க. அதுவும் பிரச்சனைக்கு உரியவர்களாகவும் இருக்கும் இருப்பாங்க, அதிக கோபம் உள்ளவர்களாகவும் பல பிரச்சனையை சந்தித்தவர்களாகவும் இப்படியானவர்களாக பார்த்து தான் தேர்வு செய்வாங்க. உம்முனா முஞ்சியா சோம்பேறியா நல்ல பேர் எடுக்கிறவங்களா பார்த்து தேர்வு செய்ய மாட்டாங்க. பிரச்சனை பண்ணக்கூடியவர்கள், பிரச்சனையில் இருப்பவர்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பள பணம்னு பேரம் பேசி முடிவு செய்வாங்க. அது முடிந்த பிறகு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுவாங்க. இந்த ஒப்பந்தம் அனைத்தும் சேனலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். சட்ட நடவடிக்கை, நிகழ்ச்சியில் இழப்பு, பாதிப்பு, சேனல்ல நடைபெறும் உள் ரகசிய ரகசியங்களை வெளியே பேசக்கூடாது. பிக்பாஸ் நிகழ்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில பேசக்கூடாது. நிகழ்ச்சியில இருந்து பாதியில வெளியேறினால் சட்ட நடவடிக்கை எடுப்பது. இப்படிதான் வந்து ஒப்பந்தம் போடுவாங்க. இந்த ஒப்பந்தங்கள் அச்சடிக்கப்பட்டு நிறைய கையெழுத்து வாங்குவாங்க மக்களே. ஒவ்வொன்று ஒவ்வொரு பார்ட்டா கையெழுத்து வாங்கிடுவாங்க. இதிலிருந்து போட்டியாளர்கள் விலகினாலோ அல்லது வேற இதை பத்தி பேசினாலோ சட்ட நீதிமன்றத்தை சந்திக்க வேண்டியதா இருக்கும். இதற்கு பயந்துகிட்டு தான் யாரும் பேசுறது இல்லை. இப்படி வாங்கின கையெழுத்தை சேமித்து பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க சேனல்காரங்க. இப்படி தேர்வான சிலருக்கு ஆடை வடிவமைப்பு நிறுவனம், சில தனியார் ஆடை வடிவமைப்பாளர்கள் ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்காங்களோ அவ்வளவு நாளுக்கு புது புது ஆடைகளை தைத்து கொடுப்பாங்க. மற்றவர்களை வந்து தன் சொந்த ஆடை ச செலவில் தான் ஆடைகளை வாங்கிக்குவாங்க. இந்த பான்சர் மூலமாக தான் சில பேர் புது புது ஆடைகள், வித்தியாச வித்தியாசமான ஆடைகளை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததா மக்களே, நிகழ்ச்சியை ஆரம்பிக்க முன்பு முன்னாடியே ஸ்கிரிப்ட் ஒரு குழுவா சேர்ந்து நிகழ்ச்சியை எப்படி கொண்டு செல்லணும்னு முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க.
அது திட்டமிட்டே நடத்துவாங்க. அதற்கு தகுந்தா போல போட்டிகளையும் நிகழ்ச்சிகளையும் வைத்து கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். போட்டியாளர்கள் தனது நடத்தையின் மூலமாகவோ நிகழ்ச்சி நடந்தாலும் சுவராசியம் இல்லாதப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பிக்பாஸ் மூலமா கோல் மூட்டி விடுவாங்க. அதுவும் சரி வரலன்னா நிகழ்ச்சி தொகுப்பாளர் முன்னாடி கமலஹாசன், சிம்பு, ரம்யா கிருஷ்ணன், இப்போது விஜய் சேதுபதி அவர்கள், இவர்கள் மூலியமா கோல் மூட்டி விடுவாங்க. அதுவும் சரியா வரல அப்படின்னா விளையாட்டு வைக்கிறாங்கிற பேர்ல, போட்டி வைக்கிறாங்கிற பேர்ல கோல் மூட்டி விடுவாங்க. அப்படியும் சரியா வரல, சுவராசியம் கம்மியா இருக்குன்னா இந்த விருந்தினர்கள் வருவா வர வச்சு, புது புது விருந்தினர்களை வர வச்சு, அல்லது உறவினர்கள் நண்பர்கள் என்று வர வச்சு அவங்க மூலியமா கோல் மூட்டி நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குவாங்க. இதெல்லாம் ஸ்கிரிப்ட் தானே மக்களே. ஆனால் ஸ்கிரிப்டே இல்லாத மாதிரி நுணுக்கமாகவோ இல்லை பகிரங்கமாகவோ செய்வாங்க. ஆனால் ஸ்கிரிப்ட் இல்லைன்னு அடித்து சத்தியம் பண்ணி சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட பிரபலியமாக இருக்கிறவங்க சேனல் ஒருபோதும் அவங்கள தூக்கி விட்டு பார்க்காது. கண்டென்ட் யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்கள தான் தூக்கி வச்சு ஆடுவாங்க. சேனலும் சப்போர்ட் செய்யும். நீங்களும் பல வருடங்களாக பார்த்துருப்பீங்க. ஓட்டு போடுறீங்களே, என்னைக்காவது பகிரங்கமாக இத்தனை ஓட்டு இன்னாருக்கு கிடைச்சிச்சு, இன்னாருக்கு கம்மியாக கிடைச்சிச்சு அப்படின்னு என்னைக்காவது ஆதாரம் காட்டியிருக்காங்களா? மொத்தமாக இத்தனை லட்சம் ஓட்டு வந்துச்சு, இத்தனை கோடி ஓட்டு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக எப்படி அப்படின்னு பகிரங்கமாக இது வரைக்கும் சொன்னதில்லை. யாரை வேணாலும் சேனல் நினைச்சா காப்பாற்றுவாங்க, யாரை வேணும்னாலும் வெளியேற்றுவாங்க. கடைசியாக ஒன்று சொல்கிற மக்களை, இதில் கலந்துக்கிட்டவங்க வெற்றி பெற்றவங்க எதுலையாவது எல்லாரும் சினிமாவை முன்னோக்கி வைத்து தான் வராங்க. ஆனால் யாராவது ஃபேமஸ் ஆயிருக்காங்களா? ஒத்து ரெண்டு பேர் தர எனக்கு தெரிஞ்சு ஓவியா அவர்கள் ஃபேமஸ் ஆனாங்க. ஆனால் படத்தை சூஸ் பண்ண தெரியல, அவங்க போயிட்டாங்க. அடுத்தது ஹரிஷ் கல்யாண் நல்ல கதைகளை தேர்வு செய்து ஓரளவுக்கு அவர் நல்ல முன்னணியில் வந்துட்டு இருக்காரு. மற்றவங்க யாராவது சினிமாவை முன்வைத்து வரும் போட்டியாளர்கள் ஒன்றும் பிரகாசிச்ச மாதிரி எனக்கு தெரியல மக்களே. இப்படி பல உள்குத்து ரகசியங்களை கொண்டதுதான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி. அதனால இதை தலையில வச்சுக்கிட்டு உணர்ச்சி பூர்வமா இப்படிதான் அப்படிதான் ஓஹோ ஆகணும்லாம் கத்தாதீங்க மக்களே. இது ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான். அதை பார்க்குறோமா, ரசிச்சு மகிழ் மகிழ்கிறோமா, அதோட போயிட்டு இருப்போம் மக்களே. இப்படிதான் இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் தோழமைகளே.